வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போற படம் மலையாள சினிமாவின் ஆக்ஷன் கிங் Suresh Gopi பல வருஷங்களுக்கு பிறகு தன்னுடைய துப்பாக்கிகளையும் அதிரடியையும் ஓரம் வைத்துவிட்டு அறிவையும் வார்த்தைகளையும் ஆயுதமாக ஏந்தி ஒரு பவர்ஃபுல்லான வழக்கறிஞரா களமிறங்கி இருக்கிற J S K Janaki V versus State of Kerala. கூடவே நம்ம பிரேமம் நாயகி AnupamaParameswaran நாம இதுவரைக்கும் பார்க்காத ஒரு மிக முக்கியமான அழுத்தமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. சமீப காலமா ஜனகன மன மாதிரி படங்கள் கோர்ட்ரூம் டிராமாக்கள் மேல ஒரு பெரிய மரியாதையும் எதிர்பார்ப்பையும் உருவாக்கியிருக்கு. அந்த வரிசையில இந்த JSK இணையுதா இல்ல பின்தங்குதா? ஒரு சாதாரண பொண்ணு அரசாங்கத்தையே எதிர்த்து நிக்க வேண்டிய ஒரு சூழல், அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? சட்டம் அவளுக்கு கை கொடுக்குதா இல்ல கைவிரிக்குதா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ற ஒரு லீகல் த்ரில்லர்னு சொல்றாங்க. படம் உண்மையிலே அந்த அளவுக்கு விறுவிறுப்பா இருக்கா? வாங்க ஒரு முழுமையான போஸ்ட்மார்ட்டமே பண்ணிடலாம். முதல்ல இந்த படத்தோட பின்னணியை நாம புரிஞ்சுக்கணும். Suresh Gopi மலையாள சினிமால அவரை ஒரு ஆக்ஷன் ஹீரோவா, போலீஸ் அதிகாரியா தான் நம்மில் பலருக்கு தெரியும். அவருடைய கம்பீரமான குரலும் பவர்ஃபுல்லான டயலாக் டெலிவரியும் அவருக்கு ஒரு தனி அடையாளத்தை கொடுத்துச்சு. பல வருஷங்கள் கழிச்சு அவர் ஒரு வழக்கறிஞர் கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்னா அதுல நிச்சயம் ஒரு வலுவான விஷயம் இருக்கணும். அதே மாதிரி AnupamaParameswaran, அவரை நாம பிரேமம், கொடி மாதிரி படங்கள்ல ஒரு துருதுருப்பான கலகலப்பான பொண்ணாதான் பார்த்துருக்கோம். ஆனா இந்த படத்துல ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டி பயந்து உடைஞ்சு போராடுற ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்காங்க. இது அவங்களுடைய நடிப்பு பயணத்துல ஒரு முக்கியமான படமா அமையுமா? இயக்குனர் பிரவீன் நாராயணன் ஒரு பெரிய ஸ்டாரை வச்சு ஒரு சீரியஸான சமூக பிரச்சனையை பேசுற ஒரு லீகல் த்ரில்லரை எப்படி கையாண்டிருக்கிறாருங்கிறது தான் இங்க பெரிய சவால். அந்த சவால் அவர் ஜெயிச்சாரா? சரி, படத்தின் கதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்கோ. ஸ்பாய்லர்ஸ் இல்லாம கதையோட உணர்வை உங்களுக்கு கடத்த முயற்சி பண்றேன். பெங்களூர்ல ஒரு பெரிய ஐடி கம்பெனில நல்ல சம்பளத்துல சந்தோஷமா வேலை பார்க்கறாங்க ஜானகி AnupamaParameswaran. ஒரு சில காரணங்களுக்காக தன்னோட சொந்த ஊரான கேரளாவுக்கு வர்றாங்க. ரொம்ப அமைதியா போய்கிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில யாரும் எதிர்பார்க்காத ஒரு பெரிய இடி விழுது. அவங்க மேல ஒரு பயங்கரமான சமூகமே வெறுக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு ஒரு பெரிய வழக்குல சிக்கிக்கிறாங்க. இந்த வழக்கு சாதாரண வழக்கு இல்ல. இதுல அரசாங்கத்தோட சில பெரிய சக்திகள் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால ஜானகிக்கு எதிராக ஒட்டுமொத்த சிஸ்டமும் வேலை செய்யுது. மீடியா அவரை ஒரு குற்றவாளியா சித்தரிக்குது. போலீஸ் அவருக்கு எதிராக ஆதாரங்களை உருவாக்குது. சட்டம் தன்னோட கண்களை மூடிக்கொள்ளுது.
அவங்க ஒரு அப்பாவிங்கிறத நிரூபிக்க முடியாம எல்லா கதவுகளும் அவங்க முகத்துக்கு முன்னாடி அடைக்கப்படுது. அந்த நேரத்துல தான் பல வருஷங்களா எந்த வழக்கையும் எடுக்காம சட்டத்தின் மேலையும் சிஸ்டத்தின் மேலையும் நம்பிக்கை இழந்து ஒதுங்கி இருந்த, யாருக்கும் வளைஞ்சு கொடுக்காத நேர்மைக்கு பேர் போன சீனியர் வழக்கறிஞர் ஜெயசங்கர் கிருஷ்ணமூர்த்தி, அதாவது ஜேஎஸ்கே கிட்ட இந்த கேஸ் வருது. முதல்ல இந்த வழக்கை எடுக்க தயங்கினாலும் ஜானகியோட கண்கள்ல தெரிகிற அப்பாவித்தனத்தையும் அவங்களுடைய போராட்டத்தையும் பார்த்து மனம் இறங்கி அவருக்காக வாதாட வர்றாரு. ஒரு பக்கம் பலவீனமான ஆதரவற்ற ஒரு சாதாரண ஐடி பொண்ணு, இன்னொரு பக்கம் அதிகாரம், பணம், மீடியான்னு ஒட்டுமொத்த அரசாங்க எந்திரமும். இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல நின்னு ஜேஎஸ்கே எப்படி சட்ட போராட்டம் நடத்துறாரு, சாட்சிகளை எப்படி கலைக்கிறாங்க, ஆதாரங்களை எப்படி உருவாக்குறாங்க, ஒரு அப்பாவிக்கு எதிராக சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுங்கிறதெல்லாம் ரொம்ப தத்ரூபமா காட்டியிருக்காங்க. இந்த சட்ட போராட்டத்துல உணர்ச்சிகளுக்கும் ஆதாரங்களுக்கும் இடையில நடக்கிற இந்த யுத்தத்துல ஜெயிச்சது யாருங்கிறது தான் இந்த ஜேஎஸ்கே படத்தோட விறுவிறுப்பான கிளைமேக்ஸ். சரி, படத்தோட மிகப்பெரிய பிளஸ் எதுன்னு கேட்டா கண்ணை மூடிட்டு பல விஷயங்களை சொல்லலாம். ஒன்னு, சுரேஷ் கோபியோட ராஜ கம்பீர நடிப்பு. முதல்ல சுரேஷ் கோபி மனுஷ ஸ்கிரீன்ல ஒரு நெருப்பு மாதிரி இருக்கிறாரு. பல வருஷம் ஓய்வுல இருந்த ஒரு சிங்கம் திரும்பவும் கர்ஜிக்க ஆரம்பிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு அவருடைய நடிப்பு. ஒரு வழக்கறிஞரா கோர்ட் ரூம்ல அவர் எடுத்து வைக்கிற வாதங்கள், அவர் குரல்ல தெரியிற அந்த கம்பீரம், எதிர்த்தரப்பு வக்கீல் அவரை பார்க்கிற அந்த பார்வை எல்லாமே கூஸ் பம்ப்ஸ் ரகம். வெறும் ஆக்ஷன் மட்டும் இல்ல, உணர்ச்சிகரமான காட்சிகளிலும் ஒரு சீனியர் வழக்கறிஞரோட அனுபவத்தையும் வலியையும் ரொம்ப அழகா வெளிப்படுத்தியிருக்கிறார். இது அவருடைய கெரியர்ல ஒரு மைல்கல் படம். ரெண்டாவது, அனுபமா பரமேஸ்வரனின் உருக்கமான நடிப்பு. அடுத்ததா AnupamaParameswaran. அவரை நாம இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்துல பார்த்ததே இல்ல. ஒரு அப்பாவி பொண்ணுக்கு நடக்கக்கூடாத ஒரு கொடுமை நடந்தா அவங்களுடைய உடல் மொழி எப்படி இருக்கும், அவங்களுடைய கண்கள்ல என்ன வலி தெரியும்னு ரொம்ப யதார்த்தமா நடிச்சிருக்காங்க. பல இடங்கள்ல அவங்களுடைய நடிப்பு நம்ம மனச கனமாமாக்குது. அவங்க அழும்போது நம்மளை மறியாம நம்ம கண்களும் கலங்குது. இது அவங்களுடைய நடிப்புக்கு கிடைச்ச வெற்றி. மூணாவது, விறுவிறுப்பான கோர்ட் ரூம் காட்சிகள். இயக்குனர் பிரவீன் நாராயணன் ஒரு லீகல் த்ரில்லருக்கு தேவையான விறுவிறுப்பை படம் முழுக்க, குறிப்பா கோர்ட் ரூம் காட்சிகள்ல மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரு. தேவையில்லாத நாடகத்தன்மையோ சினிமா தன்மையான வசனங்களோ இல்லாம ஒரு உண்மையான கோர்ட்ல வாதம் நடந்தா எப்படி இருக்குமோ அதை ரொம்ப நம்பிக்கை தன்மையோட காட்டியிருக்கிறாரு. சட்ட நுணுக்கங்களை பாமரனுக்கும் புரியுற மாதிரி எளிமையா விளக்கிய விதம் அருமை. நாலாவது, டெக்னிக்கல் அம்சங்கள். ஜிப்ரானோட பின்னணி இசை படத்தோட த்ரில்லர் மூட அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது. கோர்ட்டுல வாதம் நடக்கும்போது வர்ற அந்த இசை நம்மளுடைய இருதய துடிப்பை அதிகப்படுத்துது.
ஒளிப்பதிவாளர் ரினாடேவ் கோர்ட் ரூமோட இறுக்கமான சூழலையும் கேரக்டர்ஸோட மனநிலையையும் தன்னுடைய கேமரா கோணங்கள்ல அழகா படம் பிடிச்சிருக்கிறாரு. படத்தொகுப்பாளர் சம்ஜித் முகமது ரெண்டரை மணி நேர படமா இருந்தாலும் கோர்ட்டு காட்சிகள்ல தொய்வு ஏற்படாம கச்சிதமா வேலை செஞ்சிருக்கிறாரு. சரி, படத்துல நிறைகள் இருந்தாலும் படத்துல சில குறைகளும் இருக்கத்தான் செய்யுது. ஒன்னு, படத்தின் நீளம் மற்றும் வேகம். படத்தோட பெரிய மைனஸ்னு சொல்ல முடியாது, ஆனா ஒரு சின்ன குறை இதோட நீளம். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள், அதாவது ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல ஓடுற படம். முதல் பாதியில ஜானகியோட தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்களுடைய பின்னணின்னு விளக்குற காட்சிகள்ல கொஞ்சம் மெதுவா நகர்ற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது. அந்த இடங்கள்ல இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கட் பண்ணியிருந்தா படத்தோட வேகம் இன்னும் அதிகரிச்சிருக்கும். ரெண்டாவது, யூகிக்கக்கூடிய சில திருப்பங்கள். நீங்க நிறைய LegalThrillerTamil படங்கள் பார்த்த ஒரு ரசிகரா இருந்தா படத்துல வர்ற சில திருப்பங்களை உங்களால சுலபமா கணிக்க முடியும். அடுத்து இதுதான் நடக்கும்னு நம்ம மனசு சொல்றது நடந்துடுது. இன்னும் கொஞ்சம் கணிக்க முடியாத திருப்பங்களை வச்சிருந்தா படம் இன்னும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். மூன்றாவது, துணை கதாபாத்திரங்கள். Suresh Gopi, AnupamaParameswaran ரெண்டு பேரும் படத்தை முழுசா தாங்கி நிக்கிறாங்க. ஆனா அவங்கள தவிர மத்த துணை கதாபாத்திரங்களுக்கு, குறிப்பா திவ்யா பிள்ளை, ஸ்ருதி ராமச்சந்திரன் போன்றவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வலுவான காட்சிகள் வச்சிருக்கலாமோன்னு தோணுது. அவங்களுடைய கதாபாத்திரங்கள் கதைக்கு உதவினாலும் மனசுல ஆழமா பதியல. சரி, இந்த படம் வெறும் ஒரு CourtroomDrama மட்டும் இல்ல, இது ஒரு முக்கியமான சமூக பிரச்சனையை ரொம்ப தைரியமா பேசுது. ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த சமூகம் அவங்கள எப்படி பாக்குது, மீடியா எப்படி அவங்கள ஒரு பொருளா மாத்தி தங்களோட டிஆர்பிக்கு பயன்படுத்துது, சட்டம் மற்றும் அதிகாரத்துல இருக்கிறவங்க எப்படி தங்களுக்கு சாதகமா அதை வளைக்கிறாங்கன்னு பல கேள்விகளை இந்த படம் எழுப்புது. நேர்கொண்ட பார்வை மாதிரி படங்கள் ஏற்படுத்தின தாக்கத்தை இந்த படமும் ஒரு விதத்துல ஏற்படுத்துது. ட்ரூத் ஷால் ஆல்வேஸ் ப்ரிவேல் அப்படிங்கிற படத்தோட டேக்லைனுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு பெரிய சக்திகள் எதிர்த்து நின்னாலும் உண்மையோட பக்கம் நின்னு போராடினா நீதி நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையை இந்த படம் கொடுக்குது. இதுதான் இந்த படத்தோட உண்மையான வெற்றி. சோ கடைசியா இந்த J S K versus State of Kerala படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? நான் உறுதியா சொல்றேன், கண்டிப்பா பார்க்கலாம். நீங்க ஒரு அழுத்தமான விறுவிறுப்பான CourtroomDrama, LegalThrillerTamil பார்க்கணும்னு நினைச்சா இந்த படம் உங்களை நிச்சயம் ஏமாற்றாது. சுரேஷ் கோபியோட வெறித்தனமான நடிப்புக்காகவும் அனுபமா பரமேஸ்வரனோட உருக்கமான நடிப்புக்காகவும் இந்த படத்தை நிச்சயம் பார்க்கலாம். ஒரு நல்ல கதைக்களம் கொண்ட, சிந்திக்க வைக்கிற ஒரு நல்ல செய்தியை சொல்ற ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு சரியான சாய்ஸ். ஆனா ஒரு கமர்ஷியல் மசாலா, பாட்டு, டான்ஸு, காமெடின்னு ஒரு வழக்கமான என்டர்டெய்னர் எதிர்பார்த்து போனா இது உங்களுக்கு செட் ஆகாது. இது ஒரு சீரியஸான படம். மொத்தத்துல JSK இது சிஸ்டத்துக்கு எதிரான ஒரு சாட்டை அடி, சட்டத்தின் குரல் என்று சொல்லலாம். ஓகே, சரி மக்களே, நீங்கள் இந்த படத்தை பார்த்திருந்தால் உங்கள் கருத்து என்னவென்று கீழே கமெண்ட்ல சொல்லுங்கோ. நான் சொன்னதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் தாராளமா சொல்லுங்க, அதை பத்தி விவாதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கோ, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கோ, மறக்காமல் நம்மோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.